பக்தி மேலாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சாய்பாபாவுடைய சத் சரிதம் அவருடைய வரலாற்று கதையை பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா வேக்கத்துக்கு அவதாரம் சாய்பாபாவின் குணாதிசயங்கள் அவரின் யோக சாதனைகள் அவரின் இங்கு நிறை தன்மை குஷ்டரோக அடையவனின் சேவை குழந்தை கபேடேவின் பிளேக் வியாதி பண்டரிபுரத்துக்கு செல்லுதல் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல வேக்கத்துக்கு அவதாரம் சாய்பாபா எல்லாவித யோக பயிற்சிகளையும் அறிந்திருந்தார் அவர் தவ்தி அதாவது இருபத்தி ரெண்டு அடி நீளமும் மூணு அடி அங்குலமும் உள்ள நினைக்கப்பட்ட ஒரு லினின் துண்டினால் வயிறு சுத்தம் செய்தல் இதுதான் வந்து தவ்தின்னு சொல்லுவாங்க கண்டயோகம் அதாவது உடல் உறுப்புகளை தனியாக கழற்றி பின்னர் சேர்த்தல் சமாதி உள்ளிட்ட ஆறு முறைகளும் கைத்தேர்ந்தவராக இருந்தார் அவரை ஒரு ஹிந்து என்று நீங்கள் கருதுவீர்களானால் ஒரு எனவரை போன்று தோற்றமளித்தார் நீங்கள் அவரை எனவர் என்று கருதுவீர்களானால் ஒரு சமயசாரமுள்ள ஹிந்துவாக தோற்றமளித்தார் அவர் ஒரு ஹிந்துவா முகமதியரா என்று ஒருவரும் திட்டமாக அறிந்திருக்கவில்லை இந்துக்களின் விழாவான ராம நவமியை உரிய சகல மரியாதைகளுடன் கொண்டாடி அதே நேரத்தில் முகமதியர்களின் சந்தனக் கொடு ஊர்வலத்தையும் அனுமதித்தார் திருவிழாக்களில் குத்துச்சண்டையை ஊக்குவித்து வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கினார் கோகுலஷ்டமி வந்தபோது கோபால் காலா திருவிழா அதாவது கிருஷ்ணமேனியை கருமை நிறமாக்கும் வைபவம் உரிய முறைப்படி செய்வித்தார் ஈத் திருவிழாவின் போது முகமதியர்களை தங்கள் தொழுகை அதாவது நமாஸ் தமது மசூதியில் செய்ய அனுமதித்தார் ஒரு முறை மொஹராம் திராவி திருவிழாவின் போது சில முகமதியர்கள் மசூதியில் ஒரு தாசியா அல்லது தாபூத் அதாவது முஸ்லிம் ஞானியரின் பாடை உருவாகும் செய்யவும் அதே சில நாட்கள் மசூதியில் வைத்திருந்தார் கிராமத்தின் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்று புதைக்கவும் தீர்மானித்தனர் நான்கு நாட்களுக்கு தாபூத்தை மசூதியில் வைக்க சாய்பாபா சம்மதித்தார் ஐந்தாவது நாள் ஸ்ரீ தமது செயலுக்காக வருந்தும் தன்மையை மசூதியில் இருந்து அதை அப்புறப்படுத்தினார் நீங்கள் அவரை ஒரு முகமதியர் என்று கூறுகிறீர்களானால் ஹிந்து மத வழக்கப்படி காது குத்தப்பட்டிருந்தார் நீங்கள் அவரை ஹிந்து என்று கருதுவீர்களானால் அவர் சுன்னத் கல்யாணம் செய்கிற வழக்கத்தை ஆதரித்தார் ஆனால் பாபாவை நெருங்கிய நானா சாஹிப் சந்தோகர் கருத்துப்படி பாபாவுக்கு சுன்னத் செய்யப்படவில்லை பி வி தேவ் எழுதிய பாபா கியவன் என்ற கட்டுரையை சாய்லீலா சஞ்சிகையில் பார்க்க நீங்கள் அவரை ஹிந்து என்று அழைத்தால் எப்போதும் மசூதியில் வாழ்ந்தார் முகமதியர் என்றால் துணி என்னும் அகண்ட நெருப்பை அவர் எப்போதும் மசூதியில் வைத்திருந்தார் மற்றும் முகமதிய மதத்திற்கு விரோதமான பின்வரும் மூன்று பழக்கங்களையும் கொண்டிருந்தார் அதாவது திருக்கையில் அரைப்பது சங்கு ஊதுவது மணி அடிப்பது தீயில் ஆகு ஆகுதி செய்தல் பஜனை தண்ணீரால் சாய்பாவின் பாதத்தை அர்க்கிய வழிபாடு செய்தல் முதலின எப்போதும் அங்கு அனுமதிக்கப்பட்டன நீங்கள் அவரை முகமதியார் என்று நினைத்தால் பிராமண ஸ்ரேஷர்களுக்கும் அக்னி ஹோத்ரிகளுக்கும் தங்கள் வைதிக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஷ்டானமாக விழுந்து பணிந்தார் அவரது தேசம் முதலியவற்றை பற்றி விசாரிக்க போனவர்கள் அவரது தரிசனத்தால் கவரப்பட்டு திகைத்து வாயடித்து உமையானார்கள் எனவே அவர் ஒரு முகமதியரா ஹிந்துவா என்பது ஒருவராலும் நிச்சயமாக தீர்க்க இயலாததா இருந்தது இது அதிசயம் அல்ல அகங்காரத்தையும் உடல் உணர்வையும் ஒழிப்பதன் மூலம் பரமாத்மாவிடம் தன்னை முழுவதும் அர்ப்பணித்தது சரணாகதி அடைந்து அவருடன் ஒன்றிவிடுபவனுக்கு ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்து கொள்வதற்கு ஏதும் சாய்பாபாவை போன்ற அத்தகைய ஒருவர் ஜாதிக்குள்ளேயும் ஐந்துக்குள்ளேயும் எவ்வித வேறுபாட்டையும் காணவில்லை பக்ரிகளுடன் மாமிசமும் மீனும் அவர் உண்டார் நாய்கள் அவைகளின் வாயால் அவ்வுணவை தீண்டிய போது அவர் அருவறுப்பு காட்டவில்லை சாய்பாபா அத்தகைய தனி சிறப்பு வாய்ந்த வேக்கத்தக்க அவதாரம் ஆவார் முன்னர் செய்த நல்வினைகளின் காரணமாகவே நான் அவர் பாதத்தரையில் உட்கார்வதற்கும் அவருடைய ஆசிர்வதிக்கப்பட்ட நட்பை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றேன் அதிலிருந்து நான் பெற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தன்னிகர் இல்லாதவை உண்மையில் சாயபாபா பரிபூர்ண ஆனந்தமும் உணர்வும் ஆவார் அவரின் உயர்வையும் தனிமையும் சிறப்பையும் போதுமான அளவிற்கு நான் விளக்க இயலாது அவரின் பாதார விந்தங்களில் ஆனந்தத்தை நுகர்பவன் அவருடையதையான ஆத்மாவிலே ஸ்தாபிக்கப்படுகிறான் முக்தியில் ஆர்வமுள்ள பல சந்நியாசிகள் சாதகர்கள் மற்றும் எல்லாவித மக்களும் சாய்பாபுவிடம் வந்தனர் இப்போதும் அவர் நடந்தார் பேசினார் அவர்களுடன் சேர்ந்து சிரித்தார் எப்போதும் தம் நாவினால் அல்லா மாலிக் அதாவது இறைவனே எஜமானர் என மொழிந்தார் அவர் விவாதத்தையே கழகத்தையோ விரும்பவில்லை அவர் சில நேரங்களில் கடுமையாக இருப்பினும் எப்போதும் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருந்தார் எப்போதும் முழு வேதையும் போதித்தார் கடைசி வரை பாபா யார் என்பது ஒருவருக்கும் தெரியாது அரசர்களும் ஏழைகளும் அவர் முன் சமமாக நடத்தப்பட்டனர் அவருடைய ஆழ்ந்த ரகசியங்களை அவர் அறிவார் அதை அவர் மொழிகளால் வெளியிட்ட அனைவரும் வியந்தனர் சர்வ ஞானங்களின் கருவூலம் அவரே எனினும் அறியாதவர் போல் நடித்தார் புகழை அவர் விரும்பவில்லை இவைகளை சாய்பாபாவின் குணாதிசயங்கள் அவர் மானிட உருவத்தில் இருப்பினும் அவரின் செய்கைகள் அவரது கடவுள் தன்மையை எடுத்துக்காட்டியது அனைவரும் அவரை ஷீரடியில் இருக்கும் பரமாத்மா என்று நம்பினார் இப்போ சாய்பாபாவின் குணாதிசயங்கள் பாபாவின் அற்புதங்களை விளக்க தெரியாத அறிவிலினான் ஷீரடியில் உள்ள ஏறக்குரிய எல்லா கோவில்களையும் அவர் பழுது பார்க்க செய்தார் சனி கணபதி சங்கரர் சரஸ்வதி கிராம தேவதை மாருதி முதலிய எல்லா கோவில்களையும் தாத்தையா பாட்டில் மூலமாக ஒழுங்குபடுத்தி செய்தார் அவருடைய தர்மமும் குறிப்பிடும்படியானது தர்ஷினை என்ற பெயரில் அவர் வழக்கமாக வாங்கி வந்த பணமும் தாராளமாக பகிர்ந்து அளிக்கப்பட்டது ரூபாய் இருபது சிலருக்கும் ரூபாய் பதினைந்து அல்லது ஐம்பது மற்றவர்களுக்கும் தினந்தோறும் அளிக்கப்பட்டது இது தூய தர்ப்பணம் என்றும் அதை உபயோக பயன்படுத்தவும் பாபா விரும்பினார் பாபாவின் தரிசனத்தை பெற்றதால் மக்கள் மிக பெரும் அளவில் பயனடைந்தார்கள் சிலர் ஆரோக்கியமும் நலமும் பெற்றனர் கொடியவர்கள் நல்லவர்களாக திருந்தினார்கள் சில சந்தர்ப்பத்தில் குஷ்டம் குணமாக்கப்பட்டது பலர் தங்களின் மனோபீஷ்டங்களில் பூர்த்தி எய்தினர் குருடர்கள் தமது கண்களில் எவ்வித மருந்தோ சாரோ விடப்படாமல் பார்வை அடைந்தார்கள் சில முடவர்கள் கால்களை அடைந்தார்கள் அவரின் அசாதாரண பெருந்தன்மைக்கு ஒரு எல்லையை ஒருவராலும் காண இயலாது அவரது புகழ் நெடுந்தூரம் பரவி எல்லா திசைகளிலிருந்தும் யாத்திரிகள் சீருடியை நோக்கி திரண்டனர் பாபா எப்போதும் துணி அருகிலேயே அமர்ந்திருந்தார் அங்கு தம்மை ஆஸ்வாசிப்படுத்திக் கொண்டார் எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்தார் சில சமயங்களில் குளித்து மற்ற நேரங்களில் குளிக்காமலும் இருந்தார் தமது தலையில் ஒரு வெள்ளை டர்பனும் இடிப்பில் சுத்தமான வேஷ்டியும் தமது உடம்பில் ஒரு சட்டையும் அணிவது வழக்கம் ஆரம்பத்தில் இதுவே அவரது உடையாகும் அவர் கிராமத்தில் முதலில் வைத்தியம் செய்தார் நோயாளிகளை கவனித்து மருந்து கொடுத்தார் அவர் எப்போதும் வெற்றி பெற்று ஹகிமை போன்று புகழடைந்தார் அதாவது பெரிய வைத்தரை போல புகழடைந்தார் ஒரு வினோதமான விஷயத்தை இங்கு கூறலாம் ஒரு அடியரது கண்கள் சிவந்தும் வீங்கியும் இருந்தது சீரடியில் ஒரு வைத்தியரும் கிடைக்கவில்லை மற்ற அடியவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றனர் அதை போன்ற வியாதிக்கு மற்ற டாக்டர்கள் களிம்பு அஞ்சனம் பசும்பால் கற்பூராரதி மருந்துகள் முதலிடன உபோ உபயோகிப்பார் ஆனால் பாபாவின் சிகிச்சையோ முற்றிலும் தனித்தனிமை வாய்ந்தது சிறிது பிப்பாவை அதாவது செலவு செய்பவர் குறியிடும் சிங்கோட்டை கொட்டையின் சாயப்பசை கைகளால் இரண்டு உருண்டை செய்து நோயாளியின் ஒவ்வொரு கண்களிலும் அவ்வுருண்டையை திணித்துவிட்டு துணியால் கண்களை சுற்றி கட்டு போட்டு விடுவார் மறுநாள் கட்டு அவிழ்க்கப்பட்டு தண்ணீரால் சுத்தப்படுத்தப்பட்டது எரிச்சல் மறைந்து கண்மணி வெண்மையாய் சுத்தமாகிவிட்டது கண்கள் நுண்ணிய உறுப்பானது போதும் சாரி கண்களின் நுண்ணி உருப்பான போதும் செங்கொட்டை பசை அவற்றுக்கு எவ்வித தீங்கையும் அளிக்கவில்லை இம்மாதிரி பல வியாதிகளை குறிப்பிடலாம் ஆனால் இந்நிகழ்ச்சியை குறிப்பில் உள்ளது பாபாவின் யோக பயிற்சிகள் பாபா யோகத்தின் எல்லா பயிற்சிகளையும் அறிவர் அவைகளில் இரண்டு எங்கே குறிப்பிடுவோம் தவ்தி அல்லது சுத்த விருத்தி ஒவ்வொரு மூன்றாவது நாளும் பாபா மசூதியிலிருந்து நெடுந்தொலைவில் உள்ள ஆலமரத்திற்கு அருகில் இருக்கும் கிணற்றுக்கு சென்று தமது வாயை கழுவி குளிப்பார் ஒரு சந்தர்ப்பத்தில் தமது குடல் கும்பி முதலியவற்றை அவர் வாந்தி எடுத்து அவைகளின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் சுத்தம் செய்து பக்கத்தில் உள்ள நாவல் மரத்தில் உலர்த்துவதற்காக வைத்து வைத்தது கவனிக்கப்பட்டது இதை பார்த்தவர்கள் ஷீரடையில் உள்ளனர் அவர்கள் இவ்வுண்மையை சோதனை செய்து பார்த்துவிட்டனர் மூணு அங்குலமும் மூணு அங்குல அகலமும் இருபத்தி ரெண்டரை அடி நீளமும் உள்ள நினைக்கப்பட்ட லினன் துணியால் தவதி செய்யப்படுகிறது இது தொண்டைக்குள் விழுங்கப்பட்டு ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு வயிற்றுக்குள்ளேயே கிரியைகள் நடத்தி வை வைக்கப்பட்டிருந்தது பிறகு வெளியே எடுக்கப்படுவது சாதாரண தவ்தியாகும் ஆனால் பாபாவின் தவதியோ மிகவும் தனி சிறப்பானதும் அசாதாரணமானதும் ஆகும் ரெண்டு என்னன்னா கண்டயோகம் பாபா தமது உடம்பிலிருந்து வெவ்வேறு உறுப்புகளை பிடித்தெடுத்து மசூதியில் அவற்றை பல இடங்களிலும் தனியாக வைத்தனர் ஒரு ஒரு பெருந்தகை மசூதிக்கு சென்று பாபாவின் உடல் உறுப்புகள் தனித்தனியாக மசூதியின் பல இடங்களில் கிடைப்பதை கண்டார் அவர் மிகவும் பீதி அடைந்து முதலில் கிராம அதிகாரிகளிடம் சென்று பாபா கண்ட துண்டங்களாக வெட்டப்பட்டு கொலை செய்திருப்பதை அறி அறிவிக்க எண்ணினார் அவரே முதல் தகவல் தந்தவராகி விடுவதால் அப் பற்றி சிறிது அறிந்திருந்தாலும் அவர் மீது பொறுப்பு சுமத்தப்பட்டுவிடும் என்ற எண்ணி யாரிடமும் ஏதும் கூறாமல் இருந்துவிட்டார் ஆனால் மசூதிக்கு சென்றபோது பாபா தேக ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமாக முன்போலவே இருப்பதைக் கண்டு மிகவும் அதிசயமடைந்தார் தான் முதல் நாள் பார்த்தது போலவே வெறும் கனவு என்று அவர் எண்ணினார் பாபா தமது சிசு பருவத்தில் இருந்தே யோகம் பயின்றார் அவர் பெற்றுள்ள திறமையை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை என்று யூகிக்கவும் இல்லை தமது சிகிச்சைகளுக்கு எவ்வித பணமும் அவர் வசூலிக்கவும் இல்லை தமது தகைமைகளின் திறனின் பயனால் புகழ்பெற்று பெருமை உற்றார் பல ஏழைகளுக்கும் துன்பப்படும் மக்களுக்கும் அவர் ஆரோக்கியம் அளித்தார் வைத்தியர்களால் எல்லாம் தலைசிறந்த புகழ்பெற்ற வைத்தியரான அவர் தமது தேவைகளை லட்சியம் செய்யவில்லை மற்றவர்களின் நன்மைக்கும் சௌகரியத்திற்குமே எப்போதும் உழைத்தார் தாங்க முடியாத பயங்கர வழிகளை எல்லாம் தாமே பலமுறை முறை இம்முறைகளில் தாங்கி துயரூற்றிருக்கிறார் எங்கும் நிறைந்திருக்கும் மிகவும் கருணையுடைய பாபாவின் குணாதிசயங்களை எடுத்து காண்பிக்கும் அத்தகைய ஒரு நிகழ்ச்சியை இங்கு பார்க்கலாம் பாபாவின் எங்கு நிறை தன்மையும் கருணையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தீபாவளி விடுமுறையின் போது பாபா துணிக்கருகில் அமர்ந்து அமர்ந்து குளிர்காய்ந்து கொண்டிருந்தார் பிரகாசமாக இருந்து கொண்டிருந்த துணியில் நுழைத்தார் சிறிது நேரத்திற்கு பின் விறகுகளை நுழைப்பதற்கு பதில் பாபா தமது துணி உள்ளே கரம் உடனே கருகி இது வேலையால் மாதவாலும் மாதவராவ் தேஷ்பாண்டியாலும் உடனே கவனிக்கப்பட்டது உடனே அவர்கள் பாபாவிடம் ஓடினார்கள் மாதவராவ் தனது கைகளை பாபாவின் இடிப்பில் கொடுத்து சேர்த்து வலிந்து பின்னால் இழுத்து தேவா எதற்காக இஞ்சனம் செய்தீர் என்று கேட்டார் பின்னர் பாபா தம் உணர்வுக்கு வந்து பதில் அளித்தார் தொலை தூரத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கொள்ளனின் மனைவி உலக்கைக் களத்தில் இருந்து துருத்தியில் வேலை செய்து கொண்டிருந்தார் அப்பொழுது அவளது கணவன் அவளை கூப்பிட்டான் அவள் தனது இடிப்பில் குழந்தை இருப்பதை மறந்து அவசரமாக ஓடினாள் அதனால் ஊது உலைக்களத்தில் குழந்தை நழுவி விழுந்து விட்டது நான் உடனே உழைக்காலத்தில் கையை விட்டு குழந்தையை காப்பாற்றினேன் எனது கரங்கள் வெந்து போனதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை குழந்தையின் உயிர் காக்கப்பட்டதை எண்ணி நான் மகிழ்வடுகிறேன் அப்படின்னு சொன்னார் குஷ்டரோக அடியவனின் சேவை அடுத்து மாதவராவ் தேஷ்பாண்டியிடமிருந்து பாபாவின் கரங்கள் வெந்து போனதை கேள்விப்பட்ட நானா சாஹிப் சந்தோகர் பம்பாயை சேர்ந்த புகழ்பெற்ற டாக்டரான பரமானந்த் என்பவரை ஆயின்மெண்ட் அலின் துணி பேண்டேஜ் துணி உட்பட்ட மருத்துவ சாமான்களுடன் அழைத்து வந்து பாபாவின் கரத்தை பரிசோதிக்கவும் வெந்ததினால் ஏற்பட்ட தீக்காயத்துக்கு சிகிச்சை செய்யவும் வேண்டிக் கொண்டார் ஆனால் பாபாவினால் இது மறுக்கப்பட்டது அது முதற் கொண்டு டே என்ற குஷ்டரோகி அடியவரால் பாபாவுக்கு சிகிச்சை செய்யப்பட்டு வந்தது வெந்து போன இடத்தை நெய் போட்டு நன்றாக தேய்த்துவிட்டு ஒரு இலையை அதன் மீது வைத்து கட்டிவிடுவது அவரது சிகிச்சையாகும் நானா சாகி பல முறை பாபாவிடம் அந்த கட்டை நீக்கிவிட்டு டாக்டர் பரந்தாமன் காயத்தை சோதிக்கவும் சிகிச்சை செய்யவும் குணப்படுத்தவும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார் டாக்டர் பரந்தமானனும் அதையொத்த பல முறை வேண்டுகோள் விடுத்தார் ஆனால் அல்லவே அவரது மருத்துவம் என்று கூறி பாபா மறுத்துவிட்டார் அவரை தமது கையை சோதிக்க அனுமதிக்கவே இல்லை டாக்டர் பரமாந்தனின் மருந்துகள் சீரழில் உபயோகப்படுத்தப்படவில்லை இருப்பினும் டாக்டருக்கு பாபாவின் தரிசனத்தை பெரும்படியான நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது தினந்தோறும் பாகோஜி அவர் அவர்களை கரத்திற்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கப்பட்டார் சில நாட்களுக்கு பின் கரம் குணப்படுத்தப்பட்டது அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர் ஏதோ லேசான வழி இன்னும் இருந்திருக்குமோ இல்லையோ என்பதை நாம் அறியோம் தினந்தோறும் பாக்கோஜி தனது நேரிப்படி கட்டுகளை தளர்த்தி நெய்யினால் அதை நன்றாக மீண்டும் தேய்த்து அழுத்தி போடுவார் இது சாய்பாபாவின் மகா சமாதி வரை நடைபெற்றது அவர் ஒரு முழு சித்தரானதால் இந்த சிகிச்சை உண்மையில் அவருக்கு தேவை இருக்கவில்லை ஆனால் தமது அடிவர் மீதுள்ள அன்பின் காரணத்தால் பாக்கோஜி எனது உபாசனையை முழுவதுமாக தடையின்றி நடத்த அனுமதித்தார் பாபா லெண்டி தோட்டத்திற்கு புறப்பட்ட போது பாக்கோஜி அவருக்கு பிடித்து அவருடன் கூட சென்றார் துணி கருகில் உள்ள கம்பத்தரையில் பாபா அமர்ந்ததும் பாகோஜி தனது சேவையை ஆரம்பித்தார் பாகோஜி முந்தைய ஜென்மத்தில் தீவனையாளர் அவர் குஷ்டரோகத்தால் அவதியுற்றுக் கொண்டிருந்தார் அவரது கைகள் சுருங்கியிருந்தன அவர் உடம்பு முழுவதும் சீடாகி மோசமாக நாற்றமடைத்தது வெளியில் அவர் துர் துரதிருஷ்டசாலியாக இருப்பதை போல் தோன்றினாலும் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மகிழ்ச்சியுள்ளவராக இருந்தார் ஏனெனில் அவரே பாபாவின் முந்தையான சேவகர் பாபாவின் நட்பினால் உண்டாகும் நன்மைகளை அடைந்தார் குழந்தை கபடியின் பிளேக் வியாதி பாபாவின் மற்றொரு விற்கத்தக இலையை இப்போது கூறுகிறேன் அமராவதியைச் சேர்ந்த தாதா சாஹிப் கபடேயின் மனைவி ஷீரடியில் தன் இளம் புதல்வியுடன் சில நாட்கள் தங்கியிருந்தார் அப்போது அவளது புதல்வனுக்கு அதிக காய்ச்சல் வந்தது அது நெறிக்கட்டி பிளேக்காக பெரிதானது தாயார் பயந்து போய் மிகவும் மனவேதனை அடைந்தாள் பின்பு அமராவதிக்கு செல்ல நினைத்து பாபா வழக்கமாக மாலையில் சுற்றி வரும்போது வாதாவுக்கு அதாவது சமாதி மந்திர் அருகில் வந்து கொண்டிருக்கையில் அவருடைய அனுமதியை பெறுவதற்காக பக்கத்தில் சென்று நடுங்கும் குரலில் தனது இளம் புத்திரன் பிளேக்கால் பீடிக்கப்பட்டிருப்பதை தெரிவித்தாள் பாபா அவளிடம் அன்பாகவும் மிருதுவாகவும் வான மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது அவைகள் உருகி ஓடிவிடும் எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார் இவ்வாறு கூறிக்கொண்டே தமது கஃபினி உடையை இடுப்பு வரை தூக்கி அங்கு பிரசனமாயிருந்த அனைவருக்கும் நன்றாக பெரிதாக முட்டை அளவிற்கு தோன்றியது பிளேக் கட்டிகளை காண்பித்து பாருங்கள் என்று அடையவர்களுக்காக நான் எஞ்சினும் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது அவரது கஷ்டங்கள்லாம் எனதே ஆகும் என்றார் இந்த சிறப்பான அசாதாரண செயலை அந்த லீலையை மக்கள் கண்ணுற்று ஞானிகள் தங்கள் அடியவர்களின் துன்பங்களை தாங்குகிறார்கள் என்று உறுதியடைந்தனர் ஞானிகளின் உள்ளமோ மெழுகை விட மிருதுவானது உள்ளம் புறமும் அது வெண்ணையை போன்று மிருதுவாக இருக்கிறது எவ்வித லாபம் பெறும் நோக்கமின்றி அவர்கள் தங்கள் அடியவர்களை நேசிக்கிறார்கள் அவர்களின் உண்மை உறவினரையும் எண்ணுகின்றனர் அதுக்கடுத்து பண்டறிபுரத்திற்கு செல்லுதல் அங்கு தங்குதலும் பாபா எவ்வாறு தம் அடியவர்களை நேசித்தார் அவர்களின் விருப்பங்களையும் முயற்சிகளையும் இஞ்சனம் அவளுடன் எதிர்பார்த்து பூர்த்தி செய்தார் என்பதை சித்தரிக்கும் ஒரு கதையை கூறிய பின்னர் இவ்வதியத்தை முடிக்கிறேன் காந்தல் உள்ள நந்துபாரின் மம் நானா சாஹிப் சந்தோகர் பாபாவின் பெரும் அடியவர் ஆவார் அவருக்கு பண்டிரிபுரத்துக்கு மாற்றலாகும் உத்தரவு வந்தது சாய்பாபாவிடம் அவர் கொண்டுள்ள பக்தி பழுத்தது ஏனெனில் அவருக்கு பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் பண்டறிபுரத்துக்கு போய் தங்கு தங்க உத்தரவு கிடைத்திருக்கிறது நானோ சாஹிப் அவசரமாக வேலையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்ததால் அவர் அவ்விடத்திற்கு உடனே ஒருவருக்கும் தெரிவிக்காமல் எழுதாமலும் புறப்பட்டார் அவர் தனது பண்டரிபுரமான ஷீரடிக்கு ஒரு திடீர் விஜயம் செய்ய விரும்பினார் தமது விடோபா அதாவது சாய்பாபாவை பார்த்து வணக்கம் தெரிவித்து பின்னர் புறப்பட எண்ணினார் ஒருவரும் நானா சாஹிப் ஷீரடிக்கு போவார் என்று கனவில் கூட காணவில்லை ஆனால் சாய்பாபா இது அனைத்தையும் அறிவார் ஏனெனில் அவர் கண்கள் எங்கும் வியாபித்திருந்தன ஷீரடியில் சில மைல்கள் உள்ள நீம்காவனை நானோ சாகிப் அடைந்த போது ஷீரடியில் மசூதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது பாபா உட்கார்ந்து கொண்ட மல் சாபதி அப்படேட் காரம் இவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென்று நாம் நால்வரும் பஜனை செய்வோம் பண்டரைபுரத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன நாம் மகிழ்ச்சியாக பாடுவோம் என்றார் அப்போது கோஷ்டியாக அவர்கள் பாடத் தொடங்கினர் அதன் பல்லவி நான் பண்டரிபுரத்துக்கு போக வேண்டும் அங்கே தங்க வேண்டும் ஏனெனில் அதுவே எனது பரமாத்மாவின் வீடு அப்படின்னு பாபா பாடினார் அடியோர்களும் அவரை தொடர்ந்து பாடினர் சிறிது நேரத்தில் நானா சாஹிப் தனது குடும்பத்துடன் வந்து பாபாவின் உன்னால் விழுந்து பணிந்து அவரை தங்களுடன் பண்டரைபுரத்துக்கு வரவும் அங்கு தங்களுடன் தங்கும்படியும் வேண்டிக் கொண்டார் அவ்வேண்டுகோள் பாபாவுக்கு தேவையாயிருக்கவில்லை ஏனெனில் மற்ற அடியவர்கள் நானா சாஹிப்பிடம் பாபா ஏற்கனவே பண்டரைபுரத்துக்கு போவதற்கும் அங்கு தங்குவதற்குமான ஊக்கத்துடன் இருப்பதாக தெரிவித்தனர் இதை கேட்டு நானா சாஹிப் உணர்ச்சி பாபாவின் காலடியில் விழுந்தார் பிறகு பாபாவின் அனுமதி அதாவது உதி மற்றும் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நானா சாஹிப் பண்டரைபுரத்துக்கு புறப்பட்டார் பாபாவின் கதைகளுக்கு ஒரு முடிவில்லைங்க ஆனால் இங்கு நிறுத்தி அடுத்த அத்தியாயத்தில் மானிட வாழ்க்கையின் முக்கியத்துவம் பாபாவின் இறந்து வாழும் வாழ்க்கை பாயாஜாபாவின் சேவை மற்றும் பல கதைகளை நம்ம பார்க்கலாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் கேட்டு பயனடைட்டும் தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு இதன் தொடர்ச்சியோடு உங்களை நாளைக்கு நான் சந்திக்கிறேன் அது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி நன்றி வணக்கம்